இன்னைக்கு நாம் சிற்றரத்தையை பற்றி பார்க்குறோம். சிற்றரத்தை எப்படிங்க இருக்கும்? ரொம்ப இஞ்சி மாதிரி இருக்கும். இஞ்சி சாயல், மஞ்சள் சாயல் இருக்கும். இதோட செடியை பார்த்தீங்கன்னா ஏலக்காய் செடி மாதிரி இருக்கும். இது எதுக்குங்க பயன்படும்? வாதம், பித்தம், குஷ்டம் இவைகளை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இது எங்கே விளையுது, இதனுடைய பூர்வீக இடம் எங்கே அப்படின்னு கேட்டால் மலேசியா. இப்போது கேரளத்தில் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நமக்கு சிற்றரத்தை ஈஸியாக கிடைக்கிது. அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ தமிழ்நாட்டிலையும் கொண்டு ரெண்டு பேர் விவசாயம் பண்ண தொடங்கியிருக்காங்கன்னு சொல் கேள்வி. பட் நான் பார்த்தது கேரளத்தில் பார்த்துருக்கேன், வரலாறுல படிச்சிருக்கேன், மலேசியா தான் இதனுடைய பூர்வீகம் அப்படின்னு. இதை இந்த வாதம், பித்தம், கபம், சளி உள்ளவங்க கண்டிப்பாக கஷாயம் வச்சு சாப்பிடலாம். அதுவே பெரிய விஷயம். வேறு ஒன்றும் இதுக்கு பத்தியம், பக்க விளைவு அப்படி இப்படி ஒன்றுமே கிடையாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.